நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நம்ம சேனலோட அப்டேட்ஸை உடனுக்குடன் தெரிஞ்சுங்க.
வணக்கம். வாழிய நலம் வாழ்த்துக்களுடன் உங்கள் அன்பு நண்பன் ஸ்ரீகிருஷ்ணன் பேசுகிறேன். ஒரு புதிய தலைப்பு, குலதெய்வம் தெரியாதவர்கள் குலதெய்வத்தை தேர்வு செய்வது எப்படி? இந்த தலைப்பில் தான் பேசப்போகிறோம். இந்த பதிவு பிடித்திருந்தால் கமெண்ட் செய்யும் பொழுது லைக் பட்டனையும் சேர்த்து தட்டுங்க, ஷேர் பண்ணுங்க. சரி, தலைப்புக்குள் செல்வோம். சார், எனக்கு என் குலதெய்வம் என்னன்னே தெரியல. நானும் எத்தனையோ வழிகளில் முயற்சி செய்து பார்த்து விட்டேன். எப்படி தெரிந்து கொள்வது? இந்த கேள்வி பலரிடம் இருக்கிறது. குலதெய்வத்தை கண்டுபிடிக்கும் வழி, அதாவது how to find kula deivam என ஒரு வீடியோ துவக்க காலத்திலேயே பதிவிட்டிருக்கிறேன். ததாஸ்து தேவதையை வணங்கி கண்டுபிடிக்கும் முறை. இதுவரை பார்க்காதவர்கள் அந்த பதிவை பார்க்கலாம். சரி, குல தெய்வத்திற்கு என்ன அத்தனை முக்கியத்துவம்? வாழ்க்கையில் முன்னேற்றம் இல்லாத நிலை, தடைகளால் தவிப்பவர்களுக்கு தெய்வ சாபம் இருக்குமோ, குலதெய்வ குற்றம் இருக்குமோ என்ற கேள்வி வருகிறது. காரணம், பல்வேறு சாபங்களை பட்டியலிடும் பொழுது குலதெய்வ சாபம் என்றே ஒன்று இருக்கிறது. என்னை பொறுத்தவரை ஒன்று சொல்வேன், சாபம் தரும் என்றால் அது குல தெய்வமே அல்ல, குல எதிரி. வேண்டுமானால் அதை குல தெய்வ குறைபாடு என்று சொல்லலாம். குல தெய்வம் என்றால் என்ன? இதற்கு பெரிய விளக்க விருத்தி உரையெல்லாம் தேவையில்லை. அனைவருமே அறிந்த ஒன்றுதான். ஒருவரின் குலத்தை விழி மூடாமல் வழி மாறாமல் காத்து ரட்சிக்கும் இறைசக்தி தான் குல தெய்வம். வழி வழியாக பரம்பரை என்று சொல்லக்கூடிய ஒரு வம்சத்தில் பல பல தலைமுறைகளுக்கு முன் தோன்றிய ஒருவரை, அந்த குலத்திற்காக தன் இன்னுயிரை மாய்த்து கொண்ட ஒருவரை தங்கள் குலத்தை காக்க வந்தவர்களாக நினைத்து வழிபட்ட நடுக்கல் வழிபாடுதான் பின்னாளில் குலதெய்வமாக வந்திருக்கிறது என்பது ஆய்வாளர்கள் கருத்து. அந்த வகையில் மனிதர்களில் மரணத்தில் இருந்து தோன்றுதல், சிவபெருமான் சக்தி உறவால் தோன்றுதல், தேவர்கள் அரக்கர்கள் தொடர்பாலும் போராலும் தோன்றுதல் என மூன்று வகையான முறைகளில் கிராம தெய்வ வரலாறுகள் இருக்கிறது. இதெல்லாம் ஆகம விதிகளை அறிந்திராத, அதற்கு அவசியமில்லாத நம்பிக்கை சார்ந்த வழிபாடுகள். சரி, நாம் வீடியோவின் துவக்க வரிகளுக்கு வருவோம். சார், என் குலதெய்வம் என்னன்னு தெரியல, நான் எப்படி தெரிந்து கொள்வது? இந்த கேள்விக்கான பதிலை தேடுவோம். ஒரு முதியவர், பெரியவர், அனுபவசாலி சொன்ன கருத்தை இங்கே வழிமொழிகிறேன். பொதுவாக ஒரு குலதெய்வம் என்பது ஒருவரின் 7 தலைமுறைகள் வரைதான் தொடர்ந்து வருமாம். இந்த 7 தலைமுறைகளில் இடம்பெயர்தல், நம்பிக்கை குறைதல், அடுத்த தலைமுறைக்கு அதை பற்றிய அறிவை புகட்டாமல் போகுதல் என பல்வேறு காரணங்களால் 7 தலைமுறையோடு அந்த தெய்வ வழிபாடு நின்றுவிடும். அதன் பிறகு அடுத்த ஜெனரேஷன் தங்களுக்கான தெய்வங்களை தெரியாத நிலையில், தெரிந்தவர்கள் இல்லாத நிலையில் தங்களுக்கென ஒரு இஷ்ட தெய்வத்தையே குலதெய்வமாக ஏற்று வழிபாடு செய்கிற வழக்கம் உண்டு என்பதை விட அந்த பழக்கத்தை ஏற்படுத்தி கொள்ளலாம் என்கிறார் இந்த பெரியவர். அந்த பெரியவருக்கு அவர் தாத்தா சொன்னதாம் இந்த முறை. அந்த வகையில் இன்றைய குலதெய்வ வரிசையில் நம்பிக்கை சார்ந்தோ, வழிபாடுகள் செய்த வகையில் அது நிறைவேறியதின் பொருட்டோ, மற்றவர்களின் அனுபவங்களை பார்த்த வகையில் குறிப்பிட்ட தெய்வம் சக்தி வாய்ந்ததாக திகழ்கிறது, அதனால் அவர்கள் பெரிய முன்னேற்றத்தை அடைகிறார்கள் என்ற தீர்மானத்தின் மூலமாகவோ ஒரு தெய்வத்தை நீங்கள் நினைக்கலாம். அது ஆண் தெய்வமாக இருக்கலாம், பெண் தெய்வமாக இருக்கலாம், ஒருவரோ ஒன்றுக்கு மேற்பட்ட தெய்வங்களாக கூட அது இருக்கலாம். அந்த தெய்வத்தை குல தெய்வமாக ஏற்று வழிபடவும் உங்கள் சந்ததிகள் தொடர்ந்து வழிபாடு செய்யவும் விரும்பினால் இந்த முறையை பின்பற்றலாம். ஆண் தெய்வங்களாக இருந்தால் திங்கள் கிழமையிலும், பெண் தெய்வங்களாக இருந்தால் செவ்வாய்க்கிழமையிலும் வழிபாட்டை துவங்க வேண்டும். அதற்கென சிலையோ படமோ சூளமோ நட்டு அதையே இஷ்ட தெய்வமாக குல தெய்வமாக ஏற்றுக்கொண்டு தொடர்ந்து 21 நாட்கள் அல்லது 27 நாட்கள் அல்லது 48 நாட்கள் வழிபாடு செய்ய வேண்டும். தொடர்ந்து என்றால் யாகசாலை மாதிரி லட்சார்ச்சனை மாதிரி விடாமல் செய்வதல்ல. காலையும் மாலையும் மற்ற தெய்வங்களுக்கு எப்படி வழிபாடு செய்கிறீர்களோ அதை போல் விளக்கேற்றி நெய்வேத்தியம் செய்து வழிபாடு செய்து வந்தால் போதும். பூஜையின் நிறைவு நாளில் சற்றே விரிவாக பூஜைகள் செய்யலாம். அதை அன்னதானம் வழங்கும் பொருட்டு பங்காளிகளை, நண்பர்களை, உறவினர்களை அழைக்கலாம். சைவ படையலா அசைவ படையலா என்பது உங்களை பொறுத்த அம்சம். இந்த முறையை கடைபிடித்தால் நீங்கள் எந்த கடவுளை நினைத்து வழிபாடு செய்கிறீர்களோ அவர்களே உங்கள் குல தெய்வமாக, காவல் தெய்வமாக வருவார்கள் என்று சொல்லி மீண்டும் ஒரு இனிய தலைப்பில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் ஸ்ரீகிருஷ்ணன்.